அக்டோபர் பதினைந்தாம் நாள் உம் வாக்கு. இன்று அன்னையாம் திருச்சபை கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட புனித அவிலா தெரசம்மாளது நாளை விழாவாக கொண்டாடுகிறது. திரு அவைக்கு பல்வேறு தப்பறை கொள்கைகளாலும் கோட்பாடுகளின் அலைகடிப்பினாலும் ஊசலாட்டம் கண்ட நேரத்தில் திருத்தந்தையர்களுக்கு உதவியாகவும், மேலும் தன்னுடைய சபைகளிலே கண்ட ஒழுங்கீனங்களை சரிபடுத்தி புதிய கொள்கை முறைகளை வரைமுறைகளாக கொண்டு வந்து சீர்திருத்தம் செய்த ஒரு மாபெரும் ஆளுமை இந்த புனிதை. மேலும் இந்த நாளில் நற்செய்தியின் வாயிலாக இயேசு ஆண்டவர் பரிசேயர் மற்றும் திருச்சட்ட அறிஞர்கள் எப்படி அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள், எங்களை இப்படி இழிவுபடுத்தாதீர்கள் என்றெல்லாம் அவர்கள் குரலெடுத்த பொழுது அவர்களது குறைகளை சுட்டிக்காட்டுகிற இயேசு ஆண்டவர், நீங்கள் கடைபிடித்திருக்க வேண்டியது நீதியையும் கடவுளது அன்பையும் தான் என்று வலியுறுத்துகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை இயேசு ஆண்டவர் நம்மிடமிருந்து இப்படி வாழ்வியல் மாற்றம் கொண்டவர்களாக நாம் இருக்க மாட்டோமா என்று சொல்லுகிறதை வெளிப்படுத்துகிறார். வெளிப்புற சடங்கு ஆச்சாரியங்களில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் உண்மையிலேயே கடவுளையும் கடவுளது இருப்பையும் அவரது ஆற்றலையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறவர்களாக மாற இறைவன் நமக்கு அருள் செய்யும் பொருட்டு அவரது ஆற்றலால் வாழ்வை சிறப்பிப்போம். ஆமென்.